சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
உட்கார்றா.
இப்போ துவங்கியாச்சு. நான் அடுத்தது நிகழ்வாக படிப்படியான நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. சற்று அமைதி காக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். சற்று அமைதி காக்கும்படி உங்களை மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கின்றோம். அரசு வேறு யாரும் பேச வேண்டாம், முன்னாடி வேறு யாரும் பேச வேண்டாம். நமது பள்ளி தலைமை அன்புக்கும் பண்புக்கும் மரியாதைக்கும் பாசத்துக்கும் உரிய நமது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்புரையாற்ற உள்ளார்கள். இந்த நிகழ்வினை பற்றி ஒரு உரையாற்றுவார் என்று அன்புடன் உங்கள் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு இந்த விழாவினை விழா தொடர்ந்து சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவார் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்புரையாற்ற உள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அங்க போய் நின்னுக்கோ, அவங்க கிட்ட நின்னுக்கோ.
மாணவர்கள்.
துவங்குவதற்காக நம்ம இங்க வந்திருக்கோம் தெரியுமா?
இங்கதா.
ஆ சூப்பர். சாலை பாதுகாப்பு மன்றம்.
விடு விடு விடு. அந்த சும்மா
சரி. சாலை பாதுகாப்பு மன்றத்தோட துவக்க விழா.
நீ பக்கத்துல நில்லு.
இந்த துவக்க விழா நிகழ்ச்சியை நமக்கு துவங்கி வைக்கிறதுக்காக சிறப்பு விருந்தினர்கள் மதிப்பிற்குரிய டாக்டர் திரு மணிகண்டன் மற்றும் மிஸ்டர் மகேஷ் அவர்கள் நம்ம பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கிறார்கள். அவரை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த மன்றம் துவங்குவதற்கு ரொம்ப ஆர்வமா இருந்த நமது சார் அவரை அன்போடு வரவேற்கிறோம் இந்த மன்ற துவக்க விழாவிற்கு.
டேய் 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 டேய்,
இந்த துவக்க துவக்க விழா நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து கொண்டு செல்வதற்காக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய நமது உதவி தலைமை ஆசிரியர்கள் திருமதி மேகலா மற்றும் திருமதி மஞ்சுளா அவர்களை நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும் நம்ம இந்த வகுப்பு மாணவ செல்வங்களை அழைத்து கொண்டு வந்து அமர வைத்து இந்த நிகழ்ச்சியை காண வைத்திருக்கின்ற நமது ஆசிரியர் பெருமக்கள், பயிற்சி ஆற்று ஆசிரியர்கள் மற்றும் அனைத்து இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
யாராவது ஏறலாம்.
சிறப்பு விருந்தினர்கள் நமது உயிர் குட்டி காவலர் அப்படின்ற ஒரு அமைப்பிலிருந்து வந்திருக்காங்க.
சந்தோஷம், இப்படி கை வலிக்குது.
ஏற்கனவே நீங்க இவங்களை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? இல்லையா? ஆனந்துக்கா பா- பார்த்தது இல்லைன்றாங்க.
ஆ, அப்ப நம்ம வந்து புதிதாக ஒரு தடவை உங்களுக்கு அறிமுகம் செஞ்சிருக்காங்க. இப்ப நிறைய விஷயங்கள் நமக்கு அவர்கள் மூலமாக நமக்கு கிடைக்க போகுது. இந்த சாலை பாதுகாப்பு விதிகளை பத்தியும் மற்ற விஷயங்களை பத்தியும் நம்ம நிறைய சொன்னாலும் நம்ம சிறப்பு விருந்தினர்கள் மூலமாக நமக்கு என்ன கருத்துக்கள் கிடைக்குது அப்படின்றத நீங்க கவனிச்சு அதை செயல்படுத்தணும்னு சொல்லி உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். அந்த விருந்தினர்களை மறு மீண்டும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்று எனது உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தலைமை ஆசிரியர் அவர்களே. அடுத்த நிகழ்வாக உங்களுக்காக காத்துக் கொண்டிருப்பது, சரியா கவனிச்சுக்கோங்க, நல்லா கவனிங்க, என்ன நடக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. அடுத்த நிகழ்வாக சிறப்பு விருந்தினர்கள் ஓரிரு உரையாற்றுவார்கள். அவர்களை கௌரவிக்கும் பொருட்டு அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் பொருட்டு இப்பொழுது நமது உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் அவருக்கு சால்வை சால்வை மற்றும் வாழ்த்துக்களை வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பன்னெண்டு.
இப்பொழுது நமது உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வு
அப்படியே நான் எடுத்துக்கொண்டு அமைதியா நில்றா.
அடுத்த அடுத்ததாக எம் சிறப்பு விருந்தினர் அவருக்கு நமது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் மரியாதை செலுத்தும் பொருட்டு அவர்களும் தங்கள் பொற்கரங்களாலே சால்வை அணிவிக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, நன்றி.
ஏய் மஞ்சள்.
தலைமை ஆசிரியர் நமது மஞ்சுளா மிஸ் அவர்கள் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார் என்பதை உங்களுக்காக தெரிவித்துக் கொஞ்சம் பலமாக கைத்தட்டு பார்க்கலாம். உங்கள் கைத்தட்டல் ஒன்று எங்களை உற்சாகப்படுத்தும், உங்களையும் உற்சாகப்படுத்தும் என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். கொஞ்சம் பலமாக கைத்தட்டுங்க. தட்ட தட்ட மேல இருக்கிற இலையெல்லாம் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும், இயற்கை உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் என்பதை மற்றற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு மேல்நிலைப் பள்ளி சால். அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்கள் வருகை புரிந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர் டாக்டர் வி மணிகண்டன் மற்றும் மகேஷ் அவர்கள் ஓரிரு உரையாற்ற சிறப்பு உரையாற்றுவார்கள். என்ன உயிர் என்கின்ற அமைப்பு மற்றும் சாலை விதிகளை எப்படி நாங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் உரையாற்றுவார்கள். இப்பொழுது டாக்டர் வி மணிகண்டன் அவர்களை வருக வருக என அரசு மேல்நிலைப் பள்ளி சார்கிறார்கள்.
அன்பு மாணவர்களே, பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர் பெருமக்களே மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களே, துணைத் தலைவர் ஆசிரியர் அவர்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சாலை பாதுகாப்பு அப்படிங்கிறதுல இது வரைக்கும் எத்தனை பேர் கலந்துகிட்டு இருக்கீங்க?
நீங்களே எல்லாரும் கலந்துக்கிட்டவங்க கலந்துக்காதவங்க எல்லாரும் கொஞ்சம் திரும்பி பார்த்துக்கோங்க. நல்லா கை தூக்குங்க. எத்தனை பேர் இது வரைக்கும் கலந்துட்டு இருக்கீங்க? நன்றி, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் மீறுதல்னால போயிடக்கூடாது அப்படிங்கிறது தான். புரியுதா ராஜா எல்லாத்துக்கும்? கண்ணா சரிங்களா? ஒரு உயிர் கூட அனாமத்தா போயிடக்கூடாது அப்படிங்கிறனோட ஒரு தன்னார்வ நிறுவனத்தினுடைய நோக்கம் தான் இந்த உயிரினுடைய நோக்கம். சரிங்களா? ரொம்ப மொக்க போடுறேன்னா புரியுதா? ஓகே, நன்றி. இதோட நான் நிறுத்திக்கிறேன்னா, இந்த உயிர் அமைப்பினுடைய நோக்கம் என்ன, இன்னும் என்னென்ன பண்ண போறோம் இந்த உயிர் மூலமா அப்படின்னா, நிறைய ஈவெண்ட்ஸ் நடத்துவோம். லாஸ்ட் இயர் போன வருஷம் வந்து நிறைய ரேலி எல்லாம் போயிருப்பீங்க இல்லையா? இந்த கிணத்து கடை அந்த மேம்பாலத்தை சுத்தி அந்த பக்கம் வந்து மறுபடியும் ஸ்கூலுக்கு வந்திருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி போறதுனால மக்கள் உங்களை அப்படியே பார்க்க ஆரம்பிப்பாங்க. என்னடா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வராங்க, என்னமோ சொல்ல வராங்க அப்படின்னு ஒரு தூண்டுதல் இருக்கும் இல்லையா அவங்களுக்கு. அப்ப அவங்க நோ அவங்க கிட்ட எல்லாம் நம்ம சொல்லுவோம். உங்களை ரோட்ல பார்த்துட்டு உங்க வீட்டுல பெற்றோர்கள் வந்து பார்த்துருக்கலாம், என்ன கண்ணா இன்னைக்கு அங்க வந்தேன்னு கேட்டா அவங்க கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி உயிர் அமைப்புல இருந்து வந்தாங்க, சாலை பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் இனிமேல் அப்பா வெளியே போனா பக்கத்து கடைக்கு போனா கூட ஹெல்மெட் போட்டுட்டு போங்கன்னு சொல்றது யார் வேலை? யார் வேலை? சத்தம் கேட்கல. அந்த மாதிரி நீங்க உங்க பெற்றோர்களுக்கு சொல்லலாம். சொல்லலாமா கூடாதா? கெட்ட விஷயத்த யார்கிட்ட இருந்தும் கத்துக்க கூட கூடாது, பார்க்க கூட கூடாது, கேட்க கூடாது, சொல்லி கொடுக்க கூடாது. நல்ல விஷயத்த யார்கிட்ட இருந்து வேணாலும் கத்துக்கலாம். இந்த தம்பி சொல்றாருன்னா நான் கேட்பேன். ஆனா ஹெல்மெட் போட்டு போகணும்னா நான் கேட்பேன் கண்டிப்பா. அந்த பையனுக்கு இருக்கிற அறிவு எனக்கு இல்லையே, நான் பண்ணணும் அப்படிங்கிற நினைப்போட நான் பண்ணுவேன். அந்த மாதிரி நீங்க சொன்னா நீங்க சொன்னா இந்த உலகமே கேட்கும், கண்டிப்பா கேட்குங்கன்னா. அந்த மாதிரி நான் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்டா கேட்டுக்கிறது என்னன்னா, உங்க டீச்சர்ஸ் யாராவது ஹெல்மெட் போடாம போனா கூட நீங்க சொல்லலாம், சரிங்களா? சோ அந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி கார்ல போறாங்க யாராவது உங்க சொந்தக்காரங்க யாரு நீங்க கார்ல போனாலும் சீட் பெல்ட் போட சொல்லணும். இவ்வளவுதான் இப்போதைக்கு நான் உங்ககிட்ட கேட்கறது. இனி வர்ற ஈவெண்ட்டுகள் எல்லாம் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணும்போது என்னென்ன சாலை பாதுகாப்பு ஃபாலோ பண்ணணும்னு உங்களுக்கு தெரிய வரும். சரி, எல்லாம் எந்திரிச்சு.
சேர்ந்து அவர்கள் சி மகேஷ் அவர்கள் உயிர் மற்றும் அதனுடைய அமைப்புகளின் அதனுடைய டாப்பான விஷயங்களை உங்களுக்கு பகிர உள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதோ வருகை புரிந்திருக்கிறார்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேவா? லாஸ்ட் இயர் நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இந்த ஒரு ஆள் தானா? வேற யாரு? எதுக்காக அங்கே வந்திருந்தேன்?
ஆ ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தேன். ஓகே, லாஸ்ட் இதே டைம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரேலி ஃபங்க்ஷன் நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? நம்ம அந்த அந்த மேம்பாலத்தில் போயிட்டு அப்படி போயிட்டு வந்தோம். காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் வந்தாங்க, பண்ணியிருந்தோம். ஓகேவா? அதில் மு முக்கிய நோக்கங்கள் என்ன பண்ணியிருந்தோம்? சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வந்து எல்லா பொதுமக்களுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு வந்திருந்தோம். அதான் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஓகே, நாங்கள் உயிர் அமைப்பிலேருந்து வரோம். இந்த உயிர் அமைப்பு பார்த்தீங்கன்னா குட்டி காவலருங்கிறத நாங்கள் வந்து முதன்மைப்படுத்தி நாங்கள் வேலை வேலை செஞ்சுட்டு இருக்கோம். குட்டி காவலர்னா எத்தனை பேருக்கு தெரியும்? ஓகே, குட்டி காவலர்களுடைய மெயின் என்ன நோக்கம், முதன்மை நோக்கங்கள் என்ன? உயிரை காப்பாற்றணும். யாரு குட்டி காவலர்கள்? யாரு? நீங்க தான். சரியா? ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு தடவை போலீஸ் நம்ம காவலர் வைக்க முடியாது. அதனால குட்டி காவலர் யாரு? நீங்க தான். நீங்க தான் யாருக்கு சொல்லிக் கொடுக்கணும்? அடுத்தவங்களுக்கு இல்ல, ஃபர்ஸ்ட் அப்பா அம்மாவுக்கு, அதுக்கப்புறம் அண்ணா தம்பிக்கு, பக்கத்துல இருக்கிற உறவினருக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். சாலை பாதுகாப்பு பத்தி எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சு ஏன் நீங்க சொல்லிக் கொடுக்குறீங்க? அவங்களுக்கே தெரியுதுல, நீங்க ஏன் சொல்லிக் கொடுக்குறீங்க? அவை கடைபிடிக்கிறது இல்ல. ஸோ அதனால என்ன பண்றோம், நம்ம அந்த அதைய வந்து திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி என்ன பண்றோம், ஞாபகப்படுத்துறோம். அதுக்கு இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆ, ரிமைண்ட், பிஹேவியரல் சேஞ்ச் சொல்லுவாங்க. ஓகேவா? என்ன சொல்லுவாங்க? பிஹேவியரல் சேஞ்ச் அப்படின்னா என்ன? சாப்பிடு தம்பின்னு சொன்னா நீ என்ன கை, எந்த கை யூஸ் பண்ணுவ? ஏன் லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ண மாட்டேங்கிற? ரைட் ஹேண்ட் தான் யூஸ் பண்றோமா? யார் சொல்லி கொடுத்தா? அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்களா? எப்பதான் சொல்லி கொடுத்தாங்க? அதே மாதிரி என்ன பண்றோம், சாலை பாதுகாப்பு நீ உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டே வரோம். ரோட்னா இப்படிதான் போகணும், சைக்கிள்னா இப்படிதான் போகணும், இந்த வழியில தான் போகணும் அப்படின்னு சின்ன வயசுல இருந்து சொல்லி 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 புத்தகம் கொடுப்போம். நான் வர ஒரு ஒரு இரு நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் வரும். மூணாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா இது மாதிரி ஒரு புக்கு நம்ம கொடுப்போம். ஒவ்வொரு கிளாஸுக்கும் நம்ம புக் கொடுப்போம், ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நம்ம கொடுப்போம். இதுல என்ன கொடுத்துருக்கோம்னா சாலை எப்படி பயணிக்கணும், எப்படியெல்லாம் இருக்கணும், அண்ட் then அப்பா அம்மாலாம் எப்படியெல்லாம் நம்ம வந்து அந்த சாலையில பயணிக்கணுங்கிறது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஒரு கொஸ்டின் அந்த மாதிரி கொடுத்துருப்போம். அண்ட் then சொல்லியும் கொடுத்துருப்போம். நீங்க இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு என்னன்னா சாலையெல்லாம் எப்படி பயணிக்குங்கிறது எல்லாமே பத்திங்க. எத்தனை பேர் சைக்கிள்ல வந்தீங்க இன்னைக்கு ஸ்கூலுக்கு? இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரும்போது எத்தனை பேர் சைக்கிள்ல வந்தீங்க? ஓகே, எத்தனை பேர் நடந்து வந்தீங்க?
ஓகே, எத்தனை பேர் அப்பா அம்மா கொண்டாந்து விட்டாங்க பைக்ல? எல்லாமே ஹெல்மெட் போட்டு வந்தாங்களா அப்பா அம்மா? சொன்னீங்களா இல்லையா? நோ இல்லையா? ஆ சரி, ஓகே. எத்தனை பேர் நம்ம டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படிங்க விருப்பப்படுறீங்க? டாக்டர் ஆகணும் எத்தனை பேர்? இன்ஜினியர்? வேற எந்த பக்கம் என்ன வந்து ரெஸ்பாண்டே வரல உங்கள்கிட்ட. போர் அடிக்குதா? சார் கேட்ட மாதிரி போர் அடிக்குதா? ஆ ஓகே, நம்ம ஒரு கனவு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பைலட் ஆகணும். சார் சொன்ன நிறைய கேட்ட மாதிரி நீங்க சொன்னீங்களா பைலட் ஆகணும், அந்த மாதிரி நிறைய சொல்லியிருந்தீங்களா? இதுக்கெல்லாம் முக்கியமா என்ன வேணும்? இதுக்கெல்லாம் முக்கியமா என்ன வேணும்? முக்கியமா என்ன வேணும்? ஆ சயின்ஸ் சப்ஜெக்ட் மேக்ஸ் படிச்சிருக்கோம். அப்புறம் வேற இதுக்கெல்லாம் முக்கியமா என்ன வேணும்? படிக்கணும். அப்புறம் வேற
கோயம்புத்தூர்ல எல்லாமே யூட்டர்னா போட்டு விட்டாங்க போலீஸ் இல்லாதனால. பார்த்தீங்கன்னா பயங்கர ஜாம் ஆகுது எல்லா இடத்துலயுமே. என்னன்னே அது உக்கடம் பாத்தீங்களா சார்? வர்றாங்க பாருங்க. இந்த பக்கம் போறாங்க. அந்த பாலம் எப்படி போட்டாங்க, பாலத்துல வண்டியே போறது
வாமா வாமா வாமா, சீக்கிரம். ஏய் சீக்கிரம் வாமா, அப்படியே பார்த்துட்டு போ.
சந்தோஷமா நீ ரோட் சைடு வந்தேனே, நான் பேர் எழுதி ஒரு கார்டு இருந்தா தாடா.
அது எங்க காடு தாழதுடா வந்தாயிடுச்சு. లేదురా పోరా.
ஐடி கார்டெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க சார். அப்ப நாங்க என்ன சார் பண்றது?
கொடுக்கலாம்டா.
ஆ, அடுத்த வாரத்தில் கொடுக்கலாம்.
அவங்க நைட்டு அப்ப அங்கிருந்து நாங்க வாங்கிட்டு வரோம்.
அப்படிலாம் வாங்க வேண்டாங்க, நான் தர்றேன் தர்றேன் தர்றேன்டா. அதில் பேர் மாற்றி மாற்றி எழுதி தர்றேன். நானும் வான்னா வர்றதே இல்லை. ஏன் ஆ,
இருங்க சார், என் பேர் சொன்னீங்களா? சாதனா பேர் மட்டும் தான் உங்களுக்கு ஞாபகம் வருது. என் பேர் ஞாபகம்
உன் பேர் எனக்கு ஞாபகத்துக்கே வராது. என்ன பண்ணுறது? நான் வர சொன்ன சாதனா இன்னும் ரெண்டு பேர் வர வேண்டியதுதான்.
போஸ்ட் பண்ணுங்க.
ஆ போடு, நீயே எழுது. ஆ சொல்லுங்க
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
சொல்லுங்க. ரோட் சேஃப்டி பற்றி சொல்கிறீங்களா ரெண்டு பேர்?
என்னது என்னது?
ரோட் சேஃப்டி
ரோட் சேஃப்டி பத்தி எனக்கு ரோட் சேஃப்டி பத்தி எனக்கு ஒண்ணும் தெரியாது. அது எனக்கு மதிக்க முடியாது.
ரோட் சேஃப்டி பற்றி சொல்லுங்க. வா, இங்கே வா, என்ன சொல்லுவ? வா சொல்லு.
லஞ்ச் பிரேக் டைம்ல சாப்பிட்டு தரேன் நீங்க சார்.
ஆ சரி சரிடா.
ஃபார்ம் எல்லாம் சார் கொடுங்க சார். சார், ரோட் பாய்ஸ் எடுக்காதீங்க
சார், நீங்க சாப்பிட்ட கையில போக
ஆ
பாய்ஸ் எடுக்காதீங்க சார். அவங்க அவங்க எங்க கேர்ள்ஸ் தெரிஞ்சவங்க கேர்ள்ஸ் மட்டும் எடுத்துக்கிறாங்க சார்.
ஏய் பாப்பா, பேரே இல்ல.
அதான் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. நீ சொல்ற.
டேய் பாத்துட்டு ஸ்பீடா வாங்க, தொடாதீங்க. ஏய் போங்கடா ஸ்பீடா.
சார் போகணுமா சார்? டேய் வாங்கடா ஸ்பீடா. டேய் நீ கிருத்திகே போட்டோ எடுக்கிறியா? ஆமாடா வாடா. ஏ போடா. டேய் அனுப்பிடுறா. டேய் சாமி. டேய் போடா போடா, நீயும் போடா. டேய் சிவரஞ்சா, டேய் கம்மன் இருக்குடா. டேய் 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 அவனுங்களை கொஞ்சம் ஸ்பீடா அனுப்பிவிட சொல்றா எல்லாத்தையும். டேய் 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 ஸ்பீடா போங்கடா. இன்னும் இருக்காடா? ம் ம். டேய் அப்படியே இறங்கிப்பா. டேய் ஆமா அங்க போய் நின்னு இறங்கி. டேய் ஸ்பீடா. டேய் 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 மிஸ் போட சொல்றேன் மிஸ். ம் டேய் கொஞ்சம் ஸ்பீடா போங்கடா. டேய் டேய் ஸ்பீடா போங்கடா. டேய் கிருத்திகே ஸ்பீடா போக சொல்றா. டேய் டேய் பார்த்துட்டு போங்கடா. டேய் நிக்காதீங்கடா. டேய் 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 சாமி சாமி உள்ள போய் பாருடா சாமி, அங்க நிக்கிறானுங்கடா. டேய் அங்க எவனுமே பார்க்கல, நீ போ. டேய் இப்படி வாங்கடா.